வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா கார்த்தியை ரேவதி கிட்ட இருந்து சட்டப்படியாக பிரிக்கிறதுக்கு வந்து விவாகரத்துக்கு லாயரை ரெடி பண்ணி வச்சு அவங்கக்கிட்ட ஏற்பாடுகள் பண்ணுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இதை நம்ம ராஜராஜா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கார்த்தியை போய் சந்திக்கிறாங்க. மாப்பிள்ளை, நீங்கள் தான் எதாவது பண்ணணும், உங்களை சட்டப்படி வந்து விவாகரத்து பண்ண இந்த சந்திரா வந்து தூண்டி விட்டு சாமுண்டேஸ்வரியும் அதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லை, சந்திரகலா சந்திரகலா வந்து பயங்கர வந்து திட்டம் போட்டுகிட்டே இருக்கா. போகிற போக்க பார்த்தா சாமுண்டேஸ்வரியை நடு தெருவில் வந்து கொண்டு வந்துருவா போல இருக்குது. செங்கல் சூளையே வந்து விற்க வச்சா அதே மாதிரி ஒவ்வொரு பிஸ்னஸ்லேயும் இவ தலையெடுக்க ஆரம்பிச்சிட்டா. இனி சாமுண்டேஸ்வரி கூடிய சீக்கிரம் வந்து நடுத்தெருவுக்கு வந்துருவா. இப்படியே இவளுக்கு பேச்சை கேட்டுட்டு நடந்துட்டா நீங்கள் வந்து கண்டிப்பாக சந்திராவின் ஆட்டத்தை அடக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்கு மறுபடியும் ஏதாவது ஒரு இதுனால உள்ளுக்கு நுழையணும் மாப்பிள்ள, அதுதான் இப்போ எங்களுக்கு வேணும். அப்படி அதோட நீங்கள் வந்து ரேவதிக்க வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையிலேருந்து பிரிக்காத முடியாது, ஏதாவது ஒரு செக்கை தூக்கி வைங்க சாமுண்டேஸ்வரிக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராஜராஜா நம்ம கார்த்திட்ட சொல்ல நேரம் புரியுது மாமா, இதுக்கு மேலே நான் வந்து மௌனமாக இருந்தால் முறைப்படி வந்து என்னை பிரித்து ரேவதியையும் என்னையும் வந்து பிரிக்கிறதுக்கு இந்த சந்திரகலாவின் திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆயிரும். ஆனால் வந்து நான் இதுக்கு மேலே வந்து சும்மா இருக்க போகிறதில்ல, எங்களை பிரிக்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு செக்கு வைக்கி வச்சு தீர்வை, நீங்கள் கவலைப்படாதுங்க, கூடிய சீக்கிரம் சந்திரகலாவின் திட்டத்துக்கும் ஆப்பு வைக்க முடியாது, நான் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து வருவேன் மாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து வாக்கு கொடுக்குறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடி பரபரப்பு கட்டமாட்டு வக்கீலுக்கிட்ட நம்ம சாமுண்டேஸ்வரியை அழைச்சிட்டு போகிறாங்க நம்ம சந்திரகலா. இப்போ இந்த டிரைவர் பையலுக்கும் நம்ம ரேவதிக்கும் ஒட்டம் உறவு இல்லை அப்படின்னு வந்து சட்டப்படியாக வந்து விவாகரத்தை வாங்கிடுவாங்க அக்கா, அதுதான் நம்மளுக்கு நல்லது. இல்லைன்னா என்ன வந்து ஏதாவது நொண்டி சாக்க வச்சு ரேவதி தினம் தினம் அவனை போய் சந்திச்சுட்டு தான் இருப்பா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம வக்கீலை சந்தித்து சொல்கிறாங்க, என் ரெண்டாவது பொண்ணு ரேவதிக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து சட்டப்படி பிரிக்கணும், அந்த டிரைவர் பையன் எங்கள் குடும்பத்துக்கு ஆகாதுன்னு நாங்கள் ஒதுக்கி வச்சாச்சு. அப்படி இருக்க நேரம் அவன் எங்கள் குடும்பத்துக்கு என்ன மறுபடியும் வந்து உள்ளுக்க நுழைஞ்சிடக்கூடாது, அதுக்கு என்ன வழியும் உண்டோ அதை பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. சரிங்க மேடம், நீங்கள் நினைக்கிற மாதிரி ரெண்டு வார்த்தையும் முறைப்படி பிரிச்சிடலாம் அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்கதை நம்ம ராஜராஜாவோட ஃப்ரெண்டு வக்கீலை பார்க்க வந்திருப்பாரு. அவர் கேட்டுறாரு. அதோட ராஜராஜாவுக்கு கால் பண்ணி, இந்த பாருங்க உங்கள் மனைவி ஈஸ்வரி வந்து வந்திருந்தாங்க வக்கீலை பார்க்க, அவங்க உங்கள் ரெண்டாவது பொண்ணு ரேவதியையும் மாப்பிள்ளையும் பிரிச்சிடலாம் அப்படின்னு வந்து பேசிட்டு இருந்தாங்க, விவாகரத்துக்கு வந்து ரெடி பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்த விஷயத்த இப்படியே நம்ம சீ விடக்கூடாது, இந்த சந்திரா சாமுண்டேஸ்வரியோட ஆட்டம் வர வர ஓவராக இருக்குது, அதனால் எதையாவது பண்ணி மாப்பிள்ளைகிட்ட இதை தடுக்க ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு வந்து மயிலை கூட்டிக்கிட்டு நம்ம ராஜாவை போய் சந்திக்கிறாங்க. ராஜாவை வந்து பார்த்த உடனே இந்த பாருங்க மாப்பிள்ளை, எதையாவது பண்ணி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து விவாகரத்து பண்ணிடணும் அப்படின்னு வந்து சந்திரகலா வந்து சாமுண்டேஸ்வரி கூட வக்கீலை பார்த்துட்டு பேச பேருக்கா. கண்டிப்பாக நீங்கள் அதை தடுத்து நிப்பாட்டணும். அதுவும் இல்லாமல் இந்த சந்திரகலா எல்லா தொழிலையும் தலையெடுத்து செங்கல் சூளையை எப்படி விற்கி விற்கிறதுக்கு ரெடி பண்ணாலோ அதே மாதிரி அடுத்தடுத்த இடங்களையும் தொழிலையும் வந்து விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி நம்ம சாமுண்டேஸ்வரியை நடுத்தெருவில் இந்த கூடிய சீக்கிரம் இந்த சந்திரா கொண்டு வந்துடுவா. ஆனால் அவளுக்கு ஆட்டம் வர வர ஓவராக இருக்குது, அதை அடக்கணும் மாப்பிள்ள, அது உங்களால் தான் முடியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே எந்தாவது காரணத்தை சொல்லி மறுபடியும் வந்து நுழையணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, எனக்கு நல்லாவே தெரியுது, எங்கள் ரேவதியையும் என்னையும் பிரிச்சிடலான்னு இந்த சந்திரா ஈஸின்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் நடக்காது, நானும் அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு நேரம் வந்துச்சு, சீக்கிரம் நான் வந்துடுவேன், கவலைப்படாதுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராஜா வந்து சொல்கிறாங்க. இந்த சைடு ரேவதியை கூட்டு வச்சு வந்து திட்டம் போடுறாங்க. நீ லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணு, நான் உன் வீட்டுக்கு வருவேன், நான் இவர் ராஜா கூட போகிற போகிறேன், சட்டப்படி நாங்கள் கணவன் மனைவி தானே, எனக்கு வந்து இங்கே இருக்க விருப்பம் இல்லை, என் கணவர் கூட சென்று வாழ விருப்பம் அப்படின்னு வந்து நீ கிளம்பி வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதுதானே நான் எதிர்பார்த்தேன் ராஜா, நான் தாராளமாக பெட்டி படுக்கைகளை சுற்றிக்கிட்டு உன் கூட வந்துடுறேன், உன் கூட இருக்கிறதுல தான் எனக்கு சொர்க்கம் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து சொல்கிறாங்க. அப்படி இல்லை ரேவதி, அப்படி சொல்லி உங்கள் அம்மாவோட மைண்டை கலங்க வைக்கணும் அப்படின்னு வந்து சொன்னால் என்ன பண்ணி எப்படி என்ன செய்வ அப்படின்னு வந்து சொன்னோன்னே, உங்கள் நீ வந்து நான் என் கூட வருவேன்னு சொன்னோன்னே உங்கள் அம்மாவால் தாங்க முடியாது, ஏன்னா உங்கள் அம்மா உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. உடனே அப்படியெல்லாம் இல்லை, ஆனால் இந்த டிரைவர் பயலுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுக்கேன் அப்படின்னு உங்கள் அம்மா வாயாலே நான் வர வைப்பேன். எப்படியாவது வந்து என் புருஷன் எப்படி அந்த கிழவி குடும்பத்தை பிரிஞ்சு இருக்காரோ அதே மாதிரி நீனும் உன் குடும்பத்தோட எந்த வித ஒட்டம் உறவும் இல்லை, குறிப்பாக அந்த கிழவி ராஜசேதுபதியோட குடும்பத்துக்கும் உனக்கும் உறவு இல்லை அப்படின்னு வந்து அதை அறுத்து விட்டுட்டு எங்கள் குடும்பத்தோடு வந்து சேர்ந்துக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதியையும் ராஜாவையும் பார்த்து சொல்கிறாங்க. என் பொண்ணுக்கு புருஷனாட்டு இந்த வீட்டு மருமகனாக மட்டும்தான் உன் அடையாளம் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம இது ராஜா ஒரு நிமிஷம் ஆடி போகிறாங்க. அப்படியாவது ஒரு ஓகே சொன்னால் கண்டிப்பாக வந்து இங்கே வந்து நான் உண்மையை கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிச்ச எங்கள் இந்த உங்கள் பாட்டி சாவுக்கு, அதான் சிவகாமி அவங்க சாவுக்கு வந்து கண்டிப்பாக எங்கள் தாத்தா பாட்டி காரணம் இல்லை, அதுக்கு காரணம் முத்துவேல் தான் அப்படின்னு வந்து நிரூபிப்பேன். அப்போ அந்த கோபம் பனி போல் அத்தைக்கு குறையும், அது வரை பொறுமையாக நான் வந்து இருப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு முடிவை எடுக்கிறாங்க நம்ம ராஜா. இதை பார்த்தோம்னா இது நல்ல இதாக இருக்குது. அப்போ தான் சந்திரா சித்திக்கு ஆப்பு வைக்க நீ எங்கள் வீட்டுக்கு வர்றது தான் சரி ராஜா, இப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்காங்க. அதே மாதிரி வந்து நம்ம ராஜாவும் வந்து வராங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்தோடனே, அக்கா இந்த டிரைவர் பையன் உன் மேலே எவ்வளோ கோ நீ வந்து வெறுத்தாலே என்ன பாரு, இப்போ இங்கே வந்து நிற்கிறான், எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலை அப்படின்னு சொல்ல நேரம், அம்மா நான் தான் என் ராஜாவை வர சொன்னேன், நான் இப்போ அவர் கூட சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு வந்து பெட்டி படுக்கைகளை தூக்கி தயாராக வச்சுருக்க நம்ம ரேவதி வந்து கிளம்புறாங்க. இதை பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரியால் ஏற்றுக்க முடியலை. ரேவதி நான் சொல்கிறத கேளு, நீ போகக்கூடாது, போமா, நீனும் உனக்கு வரட்டு பிடிவாதமும் கௌரவமும் போ, எனக்கு வந்து என் கணவர் தான் முக்கியம், நான் அவர் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து களை இறங்குறாங்க. இதை தாங்கி கொள்ள முடியாத ரேவதி, ரேவதி நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ வந்து கண்டிப்பாக எங்கள் பேச்சை கேட்டு இந்த டிரைவர் பையன் வந்து எனக்கு மருமகனாக உனக்கு மாப்பிள்ளையாக இருப்பார்னா இந்த வீட்டில் தாராளமாக இடம் உண்டு. ஆனால் ஒரு எந்த ஒரு காரணத்துக்கானாலும் அவர் வந்து அந்த கிழவியோட குடும்பத்தோடையும் அவர் குடும்பத்து மேலேயும் அவருக்கு ஒட்டும் உறக்கும் உறவும் கிடையாது. உங்கள் அப்பா எப்படி அந்த குடும்பத்தை அறுத்து விட்டுட்டு இங்கே இருக்காங்களோ அதே மாதிரி இவர் இருப்பாருன்னா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அக்கா என்ன சொல்கிற? ஆமாம், இந்த உங்கள் மாமா நம்ம குடும்பத்தோட நம்மளுக்காக தானே இருக்காரு, அதே மாதிரி இவனும் இருப்பானா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு வந்து என் பொண்ணை என்னால் இழக்க முடியாது, அதுக்காக தான் இந்த வாய்ப்பை கொடுக்குறேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரிங்க அத்தை நான் உங்களுக்காக ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறேன்னா, ஐயையோ அக்காவுக்கு தொழிலெல்லாம் கைவசம் கொண்டு வரணும்னு நினச்சேன், ஆனால் இப்போவே இந்த டிரைவர் பையன் நம்ம கண்ணை குத்தி விட்டுட்டானே, நம்ம செய் வந்து என் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து அழிச்சிட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து கொதிக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி தாராளமாக இங்கே இருந்துக்கிடுங்க, ஆனால் அந்த கிழவியோட சிந்தனையோ அந்த கு உங்கள் குடும்பத்தோட நினைப்போ இந்த வீட்டில் வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த விவாகரத்து இனி தேவையில்லை அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இனி விவாகரத்து தேவையில்லை, ஏன்னா இவர் இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக தானே இருக்க போகிறாரு அப்படின்னு வந்து முடிவு பண்ணிடுறாங்கங்க. ஒரு கட்டத்தில் நம்ம எப்படியாவது வந்து உண்மையை வந்து அத்தைக்கு புரிய வைக்கணும். ப பாட்டிவையும் தாத்தாவும் உங்கள் அம்மா சாவுக்கு காரணம் இல்லை அத்தை அப்படின்னு வந்து நிரூபிக்கணும்னா நம்ம அந்த ஏட்டோட ஃபோனு எங்கே இருக்கோ அதுதான் ஒரே ஆதாரம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா வந்து அதை கண்டுபிடிக்க முயற்சியில் ஈடுபடுறாங்கங்க.